ஒரு அரை மணி நேரத்தில் வாயில வச்சோன்னா கரையிற மாதிரி டேஸ்டியான மைசூர்பா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே டேஸ்டாகவும் நல்லா சாஃப்டாகவும் கிடைக்குங்க. டேஸ்ட்டும் சும்மா வேற லெவலில் இருக்கும். ஆயிலும் நெய்யும் சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம செய்ய போகிறோம். மைசூர் பாவோட டெக்ஸ்சர் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு சாஃப்டாகவும் நல்ல ஜூஸியாகவும் இருக்குன்னு. இப்போ இந்த டேஸ்டியான மைசூர் பாக்கை எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. மைசூர் பாக் செய்யறதுக்காக வடச்சட்டியில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் மெஷர் பண்ணி ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு சின்ன கிண்ணமோ இல்லைன்னா டம்ளர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எதில் அளந்து எடுக்கிறீங்களோ அதுலேயே எல்லா பொருளையும் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் ஒரு கப் சுகர் வந்து சேர்த்துருக்கேங்க. அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரை கரையிற அளவுக்கு நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சு சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாகுபதெல்லாம் தேவை கிடையாது, சர்க்கரை கரைஞ்சி வந்தால் போதும். சர்க்கரையை அடுப்பில் வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். சர்க்கரை நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமிங்கில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இன்னொரு கிண்ணத்தில் ஒரு கால் கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் சர்க்கரை அளந்தீங்களோ அதே கப்லேயே கடலை மாவையும் நான் கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு கப் அளவுக்கு ஆயிலில் ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நமக்கு ஒரு கப் சர்க்கரை ஒரு கப் அளவுக்கு ஆயில் தேவைப்படும். ஒரு கப் ஆயிலை வந்து ஃபுல்லாவே கலந்து எடுக்காம ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் ஆயிலை இப்ப கடலை மாவோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடலை மாவை நீங்க சலிச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்பதான் கட்டி இல்லாம நம்மளுக்கு மைசூர்பா நல்லா சாஃப்டாகவும் நல்ல டெக்ஸ்சராகவும் கிடைக்குங்க. இப்ப ஒரு கப் ஆயிலில் ஒரு கால் கப் அளவுக்கு ஆயில் சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டேன். இன்னுமே கொஞ்சம் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துட்டு மீதி அரை கப் வந்து நம்ம சர்க்கரையோட சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கரைச்சி வச்சாச்சு. மீதி இருக்கிற ஆயிலை நம்ம மைசூர் பாக் கிண்டும் போது நம்ம இடையில இடையில ஊற்றிக்கலாம். இப்போ சர்க்கரையும் பார்த்தீங்கன்னா நல்லா முழுசாக கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நல்லா ஃபுல்லாக சர்க்கரை கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற கடலை மாவு எண்ணெயை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா வந்து அப்படியே நிறம் மாறி நம்மளுக்கு பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த டைமிங்ல மீதி இருக்கிற ஆயிலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கலந்து விட்டு கலந்து விட்டு நீங்கள் இடையில இடையில ஆயிலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, மீதி இருக்கிற ஆயிலையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லா ஆயிலையுமே நான் ஆட் பண்ணிட்டேன். நல்லா இந்த மாதிரி நுரைச்சி நுரைச்சி நம்மளுக்கு பேனில் ஒட்டாமல் நம்மளுக்கு மைசூர்பா வந்து ரெடியாகி கிடைக்கும். இப்போ இந்த சூட்லேயே நம்மளுக்கு வந்து கடலை மாவு நல்லா வெந்துடும். இப்போ நல்லா கலந்துக்கிட்டேன். இதோடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு எல்லோ ஃபுட் கலர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். கடைகளில் கண்டிப்பாக ஃபுட் கலர் லைட்டாக சேர்ப்பாங்க, அதனால் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் கலர் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா பாருங்கள் எந்த அளவுக்கு நுரைச்சி நுரைச்சி வருதுன்னு. இந்த மாதிரி நல்லா பேனில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறமா கடைசியாக ஒரு கால் கப் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. நெய்யையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நெய் வந்து தனியாக நிற்கிது, நம்ம மாவு வந்து தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதை வந்து நம்ம ஆற வச்சு எடுக்கும்போது நெய்யும் மாவோட ஒன்றாகி மைசூர்பா நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ நல்லா கலந்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்லேருந்து இறக்கிக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு பதம் சரியாக இருக்குது. நான் இந்த மாதிரி ஒரு கேக் டின்னில் நெய் தடவி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண மைசூர் பாவை சேர்த்துக்கலாம். மைசூர் பாவை ஃபுல்லாகவே நான் வலிச்சு இந்த மாதிரி சேர்த்துட்டு உடனேவே நல்லா மட்டப்படுத்தி விட்டுருங்க. உடனேவே இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுக்கலாம். நல்லா செம்ம சூடாக இருக்கும் போதே நீங்கள் செஞ்சுக்கணும். நல்லா இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுட்டேன். நீங்கள் பட்டர் ஷீட் போட்டு அதுக்கு மேலே கூட இந்த மாதிரி பிளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு நம்ம மைசூர் பாவை கம்ப்ளீட்டாக கூல் பண்ண விட்டுறலாங்க. இப்போ நல்லா கூல் ஆயிடுச்சு. நம்ம மைசூர் பா நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வெளியே எடுத்துக்கலாம். சைட்ஸ் எல்லாம் லைட்டாக எடுத்து விட்டுக்கலாம். நீங்கள் பட்டர் ஷீட் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. இப்போ நான் இந்த மாதிரி சைட்ஸ் எல்லாம் எடுத்து விட்டுட்டேன். இப்போ பிளேட்டில் இந்த மாதிரி கவுத்திட்டு தட்டிக்கலாங்க. நான் ரொம்ப ஸ்பீடாக தட்டிட்டனால டக்குன்னு கிராக் விழுந்துருச்சு. நீங்கள் டிமோல் பண்ணும்போது கொஞ்சம் மெதுவாக பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக ஒரே ஷேப்பில் அழகாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம மைசூர் பாவை நான் கட் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். கத்தி வச்சோன்னே அப்படியே உள்ளே இறங்குது. ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் டிமோல் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து டிமோல் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம மைசூர் பாவை நான் பீஸ் போட்டு வச்சுட்டேன். பார்க்கவே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்க. அப்படியே நல்லா வாயில் வச்சோடனேயே கரைஞ்சி போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்டாகவும் சூப்பர் சாஃப்டாகவும் இருக்குங்க. நல்லா சூப்பர் டேஸ்டியான இந்த மைசூர் பாக்கை நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அரை மணி நேரமே போதும். கண்டிப்பாக இந்த ஈஸியான மைசூர் பாக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.